வணக்கம் எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய ஜோதிடம் அண்ட் ஜாதகம் கேள்விகள் பதில்கள் மற்றும் தெளிவாக்கம் அப்படிங்கிற ஃபேஸ்புக் குரூப் மூலியமாக குபேரனை ஒரு திதியில் வழிபட்டால் பணம் காசுக்கு பஞ்சமே இருக்காது, இன்டர்வியூ செல்லும் இடமெல்லாம் வேலை கிடைக்கவும் அதன் மூலம் உங்களுக்கு வேலை கிடைக்கவும் செய்யும், அதன் மூலமாக பைசாவுக்கு குறைவும் இருக்காது என்று தான் கேள்வி கேட்டிருந்தோம் இல்லையா? அப்ப எந்த திதியில் குபேரனை வழிபட வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அப்ப அதற்கான பதிலை இன்னைக்கு பார்க்க போறோம். கரெக்டான விடை என்னது அப்படிங்கிறத பார்க்க போறோம். கரெக்டான விடை திருத்தியா திதி. அப்ப திருத்தியா திதிக்கும் இந்த குபேரனுக்கும் என்ன சம்பந்தம் என்பதை பார்க்க வேண்டும். அதைத்தான் இன்று நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதை தான் இன்னைக்கு ஒரு பாடமாகவும் வைத்திருக்கிறேன். குபேரன் என்று சொன்னாலே உங்களுக்கு செல்வத்தின் அதிபதி மற்றும் அவருடைய பந்தம் அந்த திருத்தியா திதியுடன் எப்படி தொடர்பு ஆகிறது என்பதை பார்க்க போகிறோம். வேத மரபில் குபேரன் செல்வத்தின் கடவுளாகவும் தேவர்களின் தெய்வீக பொருளாளராகவும் வடக்கு திசையின் தெய்வீக காவலராகவும் போற்றப்படுகிறார். அவருடைய பொருள் செழிப்பை மட்டுமல்ல, செல்வத்தை முறையாக சம்பாதித்தல், சேமித்தல் மற்றும் விநியோகித்தல் ஆகியவற்றின் புனித கொள்கையும் அவர் நிர்வகிக்கத்தான் செய்கிறார். சந்திர நாட்களில் திதிகள் திருத்தியா திதி அமாவாசை அல்லது பௌர்ணமி ஆகியவற்றுக்கு பிறகு மூன்றாவது நாள் வளர்ச்சி மற்றும் விரிவாக்கத்தின் ஒரு நாளாகும். மேலும் இது குபேரனின் குவிப்பு மற்றும் பெருக்கத்தின் ஆற்றலுடன் ஒரு சிறப்பு இணைப்பை கொண்டுள்ளது. திதி நித்திய தேவ அமைப்பில் ஒவ்வொரு சந்திர நாளும் ஒரு தெய்வீக ஆற்றலால் ஆளப்படுகின்றது மற்றும் அதன் சொந்த அதிர்வுகளை அது கொண்டுள்ளது. திருத்தியா திதி சிவபெருமானின் துணைவியார் இருக்கிறார் இல்லையா, கௌரி பார்வதி தேவியால் ஆளப்படுகிறது. இந்த திதி சௌமியம் என்று சொல்லக்கூடிய மென்மையான ஒரு திதியாகும். சௌபாகிய தாயினி, நல்ல அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடியவள் மற்றும் மங்கள பிரதா, நல்ல பலன்களை தருவதும் ஆகும். இது சந்திரனின் மூன்றாவது கட்டத்தை குறிக்கின்றது. அங்கு அந்த இடத்தில் தான் சந்திரனுடைய ஒளி விரிவடைய தொடங்குகின்றது. வளர்ச்சி, அதிகரிப்பு மற்றும் குவிப்பை குறிக்கக்கூடிய ஒரு இடமாக அது ஆகிவிடுகின்றது. இப்பொழுது ஆற்றலை விரிவுபடுத்தும் அந்த கொள்கையை தான் குபேரன் பொருளுலகில் நிர்வகிக்கிறார். தர்ம முயற்சி மூலம் செல்வம், உடைமைகள் மற்றும் அதிர்ஷ்டத்தின் வளர்ச்சியை பற்றி அவர் குறிப்பிடுகின்றார்.
அப்ப திருத்தியாவின் வளர்ச்சி நாற்றடை குறிக்கின்றது இந்த விருத்தியாக இருக்கக்கூடிய இந்த சக்தி. முதல் திதி பிரதிவாத திதி படைப்பை தொடங்குவது போன்றது ஆகும். இரண்டாவது திதி நிலைப்படுத்துவதாகும். மூன்றாவது திதி திருதியா பெருக்கப்படுகின்ற ஒரு திதியாக மாறுகின்றது. அப்ப எல்லா விதமான வைஸ்வரனாக குபேரன் தெய்வீகம் மற்றும் மனித வளங்களின் வளர்ச்சியும் பெருக்கத்தையும் கட்டுப்படுத்தும் விதமாக அவர் இருக்கின்றார். எனவே திருதியாவின் இயற்கையான விரிவாக்கத்தரம் குபேரனின் பிரபஞ்ச செயல்பாட்டு தன்மையை பிரதிபலிக்கின்றது. அப்ப குபேரன் பார்வதி தேவிக்கு சகோதரராக கருதப்படுகிறார். இருவரும் விஸ்ரவ முனிவருக்கு பிறந்தவர்கள். திருதிய திதி பார்வதிக்கு கௌரி திருதியை என்று புனிதமாக திருமண பேரின்பதற்காக அவளுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு நாள். பார்வதியின் ஆற்றல், கருவுறுதல் மற்றும் வளர்ச்சியின் சக்தி குபேரனின் செல்வ உணர்வுடன் இணையும் போது அதன் விளைவாக அனைத்து நிலைகளிலும் செழிப்பு மற்றும் மிகுதி கிடைக்கின்றது. அப்ப லட்சுமியின் செல்வத்தின் பாதுகாவலனாக இருக்கக்கூடிய அந்த குபேரன் இந்த திதிக்கும் என்ன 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 ஒரு சம்பந்தம் என்பதை குறித்து தான் இந்த கேள்வி நான் கேட்டிருந்தேன். அப்ப இந்த திருதியில் குபேரனை வழிபடுவது பக்தியுடன் கூடிய ஒரு எளிய பிரார்த்தனை கூட செல்வ விரிவாக்கத்தின் அதிர்வுகளை உங்களுக்கு இணைக்கின்றது. உங்கள் வீட்டினுடைய வடக்கு மண்டலத்தை குபேரனுடைய திசையை சுத்தம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஏன் அப்படின்னா அந்த திதியுடைய அந்த நாளில் வடக்கு மண்டலத்தை குபேரனுடைய திசையை சுத்தம் செய்வது அவசியம். ஏன்னா சுத்தம் செய்வதன் மூலம்தான் செல்வம் பெருகக்கூடும். அப்ப லட்சுமி தேவியுடன் குபேரன் ஒரு உருவம் அல்லது சிலையை நீங்கள் வைக்க வேண்டும். மஞ்சள் பூக்கள், அரிசி, பழங்கள் மற்றும் நெய் அல்லது எண்ணெய் விளக்கு ஆகியவற்றை நீங்கள் அவருக்கு வழங்கலாம். குபேர மந்திரத்தை உச்சரிக்கவும் செய்யலாம். அப்ப இது போன்ற ஒரு செயலை நீங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு குபேரனுடைய அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் கிடைக்க செய்யும் ஒரு நாளாக அது அமையும். இதுதான் நம்மளுடைய கேள்வி. இப்ப இதுல ஒரு அக்ஷய திருதியை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம எல்லாம் வந்து அந்த அந்த திதி அந்த அந்த திதி நாளில் எல்லோரும் தங்கம் மற்றும் பலவிதமான மெட்டல்ஸை வாங்கக்கூடிய ஒரு நாளாக வைத்திருக்கிறோம். அதுவும் கூட இந்த குபேரனின் இந்த அமைப்பின் மூலமாக இருக்கப்படக்கூடிய ஒரு நல்ல செய்தியின் மூலமாகத்தான் செல்வத்தின் வளர்ச்சியுடைய நாளில் அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அதை ஒரு நாள் மூலியமாகவும் அதை நாம் குறித்து வைத்திருக்கிறோம் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அக்ஷய திருதியை இது போன்ற திருதியுடைய ஹிந்துவுடைய கேலண்டர்ல பார்த்தீங்கன்னா இது போன்ற பல விசேஷங்களும் பல அர்த்தங்களும் புதைந்து கிடக்கும். ஆனா அதையெல்லாம் ஜோதிடத்தின் ஒரு கனெக்ஷனாக பல இடத்துல சிதறி கிடந்தாலும் யாரும் அதை நோக்கி செல்வதில்லை, அதை புரிந்து கொள்வதில்லை. ஜோதிடம் என்றாலே பலன் பார்ப்பது என்று ஆகிவிட்டது. ஆனால் பலனை எல்லாம் விட இது போன்ற செய்திகள், செய்தி துளிகள் இந்த ஜோதிடத்தில் பல திசையில் சிதறி கிடக்கின்றது. அதையெல்லாம் ஒவ்வொரு முத்துக்களாக நீங்கள் கருத வேண்டும். அது போன்ற ஒவ்வொரு முத்துக்களும் நமது இந்த ஃபேஸ்புக் குரூப்ல நாம் தொடர்ந்து கேள்விகள் மூலமாக ஜோதிடர்களின் ஜோதிடம் படித்துக் கொண்டிருப்பவர்களும் ஜோதிடம் ஆல்ரெடி பயின்றவர்களும் சென்று அதன் பலனை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஃபேஸ்புக் குரூப்பை நம்ம தொடங்கி இருக்கிறோம். அதன் மூலமாக இருக்கக்கூடிய வீடியோவில் இந்த யூடியூப் சேனல் மூலமாகவோ ஒவ்வொரு வீடியோவாகவும் நாங்கள் பதிவேற்றம் செய்து அதை உங்களுக்கு ஷேர் செய்யும் பொழுது இந்த நாலேஜ் எல்லாருக்கும் சென்று அடைய வேண்டும் என்பதுதான் குறிக்கோள். அப்ப இதை பெண்களோ ஆண்களோ பார்க்கும் பொருட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை தயவு செய்து எல்லாருக்கும் அனுப்புங்கள். நாம் நன்றாக இருந்தால் மட்டுமே நம்மளுடைய நாடு நன்றாக இருக்கும். நாம் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய பிரார்த்தனை மொத்தம் இந்த திருத்திய திதியில் இந்த குபேரனை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு காசு பணம் போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் காத்துக்கொள்வார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.